அருமை சகோதரி சர்மிளா சரவணன் அவர்கள் பேசினார்கள். ஆன்மீகமே ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு தலைப்பு. ஆன்மீகமே என்கின்ற தலைப்பில் பேசுவதற்காக திருமதி பத்மா குணா அவர்கள் வருகிறார்கள். சாதாரணமானவர் அல்ல. PGDCA என்கின்ற ஒரு அழகான ஒரு படிப்பை படித்திருக்கிறவர். மிகச்சிறப்பான படிப்பு படித்து தான் ஒரு மருத்துவராக வேண்டும் என்கின்ற எண்ணம் மனதிலே பெரிதாக கொண்டவர். நிறைய தன்னம்பிக்கை உரை ஆற்றி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் மத்திய வேளாண் செட்டியார் மகளிர் அணியினுடைய செயலாளராக பணியாற்றுகிறார். நிறுவனராக தன்யா ஏஜென்சி என்கின்ற அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனராக பணியாற்றுகிறார். பியூட்டிஷியனாக இருக்கிறார். நிறைய பணிகளை தன்னிடத்திலே கொண்டு மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி, போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய திருமதி பத்மா குணா அவர்களை, தன்னம்பிக்கை பேச்சாளர் அவர்களை ஆன்மீகமே என்று பேசுவதற்காக, அவர் தன்னம்பிக்கை பேச்சாளர், ஆனால் அவர் கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னா ஆன்மீகமே என்று பேசுவதற்காக வருகிறார். அவரை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்மா வந்து எழுச்சி பேச்சாளர். அப்போ எனக்கு நேர் எதிரான டாபிக் ஆன்மீகம் கொடுத்துருக்காங்க. அதை நான் சிறப்பாக செயல்படுத்த நினைக்கிறேன். இங்கே கூடியிருக்க அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, என் தாய் தந்தையார் விசி கந்தசாமி, என் தாயார் ராஜேஸ்வரி அவர்களை பாதத்தை பணிந்து இந்த ஆன்மீக உரையை தொடங்குகிறேன்.
ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாமே எல்லாமே நல்லா இருந்தது.
மனிதன் மனிதனாக வாழ தேவை ஆன்மீகமே. இது இங்கே வந்து இங்கே எல்லாருமே அமைதியாக வந்து உட்காந்துருக்கீங்க. எல்லாத்துக்கும் உள்ள மனசில் பல சஞ்சலங்கள், பல விஷயங்கள். சிறந்தவளாக கல்வியாளராக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், டாக்டர், இன்ஜினியர் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் உள்ள மனசுக்குள்ளே ஒரு மன அமைதி, நிலைப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உட்காந்துருக்கோம். சரி, இதுக்கு நான் பொறுப்பாக ஒரு பதிலை வந்து கொடுத்து இது கரெக்டானதாக செயல்படுத்தணும். மனிதன் மனிதனாக வாழ தேவை ஆன்மீகமே. ஆன்மீகம் என்பது பகத்துணர்தல். நம்ம டாக்டர் எல்லாமே எல்லாரும் எல்லா விஷயமே செய்வோம். ஆனால் ஒரு அமைதி நிலை நம்ம மனசு எதிர்பார்க்கும். அதை பற்றி இப்போ நம்ம ஆராய்ச்சலாம். ஆன்மீகம் என்பது பகத்து உணர்தல். நம்ம உள்ள உணர்வு வந்து என்ன சொல்லும்? சின்ன வயசு நம்ம பெரியவங்களாம் போவோம், ஏதாவது உன் மனசுப்படி செய்ப்பா, உன் மனசு என்ன சொல்லுதோ செய், உனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா செய், கல்யாணம் பண்ண உன் மனசுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சுக்கோ, சாப்பிட உனக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிடு அப்படிங்கிறது தான் அந்த மனசுக்கு, அந்த ஆத்மாவுக்கு வந்து எது ஒரு ஏற்றுக்குதோ அது வந்து அவங்களுக்கு மற்ற எல்லா விஷயத்துலையும் அவன் வந்து எந்த ஒரு நிலைப்பாடோடு இருந்து அந்த எதிர்த்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத விட இருந்து ஆன்மீகத்தை வந்து இரண்டு வகையாக நம்ம முன்னோர்கள் பிரிச்சிருக்காங்க.
முதலாவதாக பிரம்மச்சரியம். அது சன்னியாசிகள்லாம் கடைபிடிப்பாங்க. சன்னியாசிகள் வந்து அவங்க எப்படின்னா, அவங்க எதை மேலேயும் ஆசைப்பட, பற்றின்மை, எதை மேலேயும் ஆசைப்பட மாட்டாங்க. கிடைக்கிறத வச்சுக்குவாங்க, கையேந்தி வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. இன்னொன்று சம்சார பிரம்மச்சரியம். சம்சார பிரம்மச்சரியம் எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாம் சம்சார பிரம்மச்சரியத்தில் இருக்கோம். அதுக்கு தேவை பற்றின்மை. அதாவது ஆன்மீகம்னாவே ஒரு பற்றின்மையோடு நம்ம பயணத்தை தொடரணும். இந்த இல்லற இந்த சம்சார பிரம்மச்சரியத்தை வந்து எப்படி நம்ம பண்ணலாம்னா, அது 3 வகையாக பிரிக்கலாம். இல்லறம் நல்லறம், இல்லற தர்மம் அப்படின்னு பிரிக்கலாம். இதில் வந்து இந்த இல்லற தர்மத்துக்கு நம்ம இல்லற நல்லறம் ஆக்குறது, இதில் ஏதாவது இந்த இல்லறத்தில் இந்த நல்ல ஒரு எண்ணங்கள் இல்லை அப்படின்னா அது சிறந்த இல்லறமாகவே இருக்காது. அந்த இல்லறம் நல்லறமாக அமையணும், நல்லதாக தர்மப்படி போகணும், அந்த இடத்துல ஆன்மீகம் வரணும். மனசில் நம்ம 2 பேரும் சேர்ந்து பயணம் பண்ணாலும் ஒரு இது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு 2 கப்பல்ஸ்குள்ளார அந்த மன ஒற்றுமை நல்ல ஒரு 100% இருந்துச்சுன்னா அவங்க ஃபிசிக்கலாக ஃபிட்டாகி எந்த ஒரு பிரச்சனையாலும் கடந்து வந்துடுவாங்களாம் அப்படின்னு சயின்டிஃபிக் ரிசர்ச் சொல்லுது. இந்த இல்லறத்தில் நம்ம வந்து சிறப்பாக வாழணும்னா ஒரு 3 விஷயம் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். தன்னம்பிக்கை, வைராக்கியம், பக்தி. இது என் குடும்பம், என்னோடய வாழ்க்கை அப்படின்னு வைராக்கியம், என் குடும்பம் ஜெயிக்கும், என்ன நாங்கள் தலை சிறந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரி பக்தி கொள்ளணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, நம்ம அம்மா அப்பாலாம் இருப்பாங்க, எல்லாரும் வீட்டில் எல்லா வீட்லேயும் ஒரு சுக துக்கம் எல்லாமே நடக்கும். அந்த சுகம் சொல்லும் போது எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் துக்கத்துலேருந்து கூட யாரும் நிற்க மாட்டாங்க. அந்த துக்கத்தில் இருக்கும்போது தான் பக்கத்தில் யாரோ ஒருத்தர் 2 பேரும் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வா, உன் மனசு அமைதியாயிடும், இந்த கோயிலுக்கு போ, உன் மனசு அமைதியாயிடும் அப்படிம்பாங்க. இந்த தன்னம்பிக்கை வைராகியத்துக்கும் பக்திக்கு நான் ஒரு 3 பேரை ஒரு இது எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். தன்னம்பிக்கைக்கு சீதா பிராட்டியார். சீதா பிராட்டியார் வந்து போயிடறாங்க, அசோகவனுக்கு போயிடறாங்க. ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க. யாராவது நம்மளை வந்து காப்பாற்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆஞ்சநேயர் வராரு, தா உங்களை என்னை அனுப்பிச்சு ஸ்ரீராமர், நான் உங்களை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு தன்னம்பிக்கை, நம்மள மாதிரி லேடிஸ் எல்லாம் ஒரு தன்னம்பிக்கையில் வாழ்க்கையில் வாழ்கிறோம் இல்லையா, அது மாதிரி. இன்னொன்று வைராக்கியம். வைராக்கியம் யாருக்கு எடுக்கிறீங்கன்னா விஸ்வாமித்ரர். விஸ்வாமித்ரர் வந்து ஒரு பெரிய ராஜா. அவர் எல்லாத்தையும் உலகத்தில் அடைஞ்சிறாரு. ஆனால் அந்த ராஜரிஷி பட்டத்துக்கு மேலே அவருக்கு ஆசை வந்துருச்சு. போய் அவரோட குரு பெரிய ரிஷிகளெல்லாம் போய் கேட்குறாங்க, எனக்கு அந்த பட்டத்தை கொடு. அப்படிலாம் உனக்கு பட்டம் கொடுக்க முடியாது, நீ ஒரு சத்திரியன், உனக்கு கொடுக்க முடியாது, நீ பண்ணுறத பண்ணு அப்படின்னாங்க. இதை எப்படி அடையணும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு தவம் புரிகிறாரு. முதல்ல தோற்றுறாரு.
ரெண்டாவது தடவையும் கடுமையாக தவம் பண்ணுறாங்க. ஐயோ இவன் எங்கே ஜெயிச்சிட போகிறான்னு சொல்லிட்டு அவர் மனசை எண்ணத்தையும் மனசையும் கலைக்கிறாங்க. கலைச்சிட்டு அதில் போயும் இறங்கிறாரு. அச்சோ தோத்துட்டாராட்டிருக்க அப்படின்னு விட்டுறாங்க. இது என்னடா வம்ப போச்சு, இந்த மனமும் எண்ணத்தையும் ஒருமுனைப்படுத்த தான் அடைய முடியும்னு நினச்சிட்டு மிக கடுந்தவம் இழக்கிறாரு. இருந்துட்டு இருக்கும்போது அப்போ மேலிருந்து பார்க்குறாங்க தேவர்களை, என்னையா இவன் புத்து இவ்வளோ பெருசு வளர்ந்து போச்சு, ஒருத்தவன் இப்படியே நாமத்தை சர்வகாலம்னு சொல்லிட்டு இருக்கான், இந்த ரிஷிகளாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, யாரையா அவன்? இல்லை அவன் இந்த மாதிரி பட்டம் கேட்குறான், ராஜரிஷி பட்டம் வேணும்னு கேட்குறாங்க. அவன் மனசையும் எண்ணத்தையும் ஒருநிலைப்படுத்தி அவனுக்காச எவன் இந்த ஒரு பக்தன் கேட்குறான்னா அவனுக்கு கொடுக்கப்படும். ஸோ அவனுக்கு ராஜரிஷி பட்டம் கொடுன்றாங்க. அந்த ராஜரிஷி யாரு? விஸ்வாமித்ரர். அவர் தான் நம்ம டெய்லி ஒழிச்சிட்டு இருக்கோம்ல காயத்ரி மந்திரத்துடைய எழுதினவரே அவர் தான். அடுத்தது பக்தி. இந்த பக்திக்கு யார் காரணம்னு எடுத்து சொல்கிறேன்னா, மகாபாரதத்தில் வர திரௌபதி. எல்லாம் நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே அதில் இருக்காங்க. ஆனால் அவளுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தரும் பேச முடியாது. ஏன்னா சபையில் இவன் அவளுக்கு சப்போர்ட், இவன் ஆளாட்டிருக்கு, ஓ இவன் சப்போர்ட் பண்ண இவன் ஆளாட்டிருக்கு அப்படின்னு என்ன நிர்கதியாக நிற்கும் போது அவர் கடைசி நிமிஷம் அந்த மனசு கோவிந்தா அப்படின்னு கூட்டனே அங்கேருந்து கிருஷ்ண பரமாத்மா உடனே வந்து அவளை காப்பாற்றப்படுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு ஈஸியாலாம் கடந்து வர முடியாது. இந்த பயணத்தில் இந்த ஆன்மீகத்தில் முக்கியமான ஒரு என்ன 4 விஷயம் நாங்கள் கடைப்பிடிக்கணும்னா, மனம், எண்ணம், தர்மம். நம்ம கர்ம வினைப்படி தான் நம்ம எல்லாமே பயணத்தடுவோம். நீங்கள் பெரிய டாக்டர் ஆகலாம் எல்லாமே, ஆனால் அந்த கர்ம வினை நம்ம என்ன நன்மையும் தன்மை தீமையும் பிறத்தர வரா என்ன வேணால் நடக்கட்டும், ஆனால் அதுக்குண்டான ஒரு பக்தி சிரத்தை நம்மக்கிட்டே இருக்கணும். காதல், பக்தினா பக்தி மட்டும் இல்லை, அது காதல், நேசிக்கிற அன்பு. இது இருந்தால் தான் இந்த பிரபஞ்சத்தோட நம்ம தொடர்பு கொள்ள முடியும். இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா, பூசலார்னு ஒருத்தர் இருந்தார். பூசலார் வந்து ஒரு ஏழை. அவர் வந்து சிவன் கோயில் கட்டணும் ஆசைப்படுறார். ஒரு ஏழை போய் பெரிய கோயில் கட்ட முடியுமா? சிவன் கோயிலை கட்ட ஆசைப்படுறாரு. ஆனால் அவர்கிட்ட எந்த பொருளும் இல்லை. அதே மாதிரி இல்லையே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மனசில் நினச்சா சிவபெருமானே என்கிட்ட எந்த பொருள், ஆனால் உனக்கு என் மனசில் கோயில் கட்டுறேன் அப்படின்றாரு. சரின்னு அவர் எல்லாம் அந்த மனசில் கோயில் நல்லா திட்டம் எல்லாம் பேஸ்மெண்ட் போட்டு கட்டுறாரு. அதே ஊர்லேயே ஒரு பெரிய ராஜா மிக பொருள் உறுதியோட பெரிய பெரிய கோயில் கட்டுற பெரிய சிவன் கோயிலை கட்டுறாரு. ரெண்டு பேருக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இவர் வைக்கிற கும்பாபிஷேக டேட்லேயே அவரும் விற்கிறாரு. உடனே சிவபெருமான் போய் அந்த ராஜா கனவுல சொல்லிட்டார். ராஜா கனவுல சொல்லிட்டார், இந்த மாதிரி என்னுடைய டேட்டில் உன்னுடைய டேட்டில் தான் அவரும் வச்சுருக்கணும், அவர் அந்த பக்தனுக்கு தான் போவேன், நீ வேணா அந்த ஊரில் போய் பார்த்துக்கோ அப்படின்றார். சரி, நான் அந்த ஊரில் போய் பார்க்கும்போது அந்த யாருன்னு கேட்கும்போது அந்த மரத்தில் ஏன்னா கோயிலே காண இங்கே உட்காந்துருக்காரே அப்படின்னு பார்த்தா, இல்லை இல்லை என் மனசு தான் கட்டியிருக்கேன், நீங்கள் தந்து வந்து ரொம்ப மணி ஏன் ராஜா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை என் கனவுலேருந்து சிவபெருமான் வந்து நீங்கள் கட்டுற கோயில்னு பார்த்த கோயிலை காணமே அப்படின்னு கேட்டும்போது சிவபெருமானும் பார்வதி ஐயாரும் தோன்றுறாங்க. தோன்றி அவங்களுக்கு அருள் பாலிக்கிறார் பூசலாருக்கு. இதுதான் உண்மையான பக்தி. இப்போ நம்ம வீட்டில் பெரியவங்க தூய அன்போடு கவனிக்கணும் பார்ப்போம். எந்த ஒரு மனத்தில் சஞ்சலம் இல்லக்கூடாது. அந்த ஒரு சகிப்தன்மை வரணும். ஆன்மீகம் மூலமே சகிப்தன்மை வரும், விட்டு கொடுக்கணும். அந்த ரெண்டு இருக்கிறனால தான் இந்த சமூகம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு பெரியவர் வந்து 50வது கொண்டாடுறாங்க அப்படின்னா பல சகிப்புத்தன்மைகளும் ஒரு விட்டு கொடுத்தலும் அவங்க வீட்டில் ஒரு உறுதுணையாக இருக்கிறனால அந்த பக்தி எப்படி வேணால் வச்சுக்கலாம். அது ஒரு நேசிக்க தன்மை இருக்கிறனால தான் நம்ம இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கோம். இன்னொரு திருமூலர் சொல்கிறாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மாணிக்க வாசகர் சொல்கிறார், தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இது ஒரு சின்ன இதோட முடிச்சுக்கிறாமா. அப்போ வந்து மொழி, ஜாதி மொழி அப்பாற்பட்டது ஆன்மீகம், இது உண்மை. அப்படி இருக்கும்போது அபுதாபியில் ஒரு சிவன் கோயில் கட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த அபுதாபியில் ஒர்க் பண்ணுற நிறைய ஹிந்துஸ் இருக்காங்க. அவங்க போய் ராஜா எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. சரிப்பா கட்டித்தரோம் அப்படின்னு நம்ம இந்தியன் எம்பசிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிறாங்க. அங்கே தான் நான் அவர் கேட்குறாரு, நீங்கள் நிறையா சாமி கும்பிடுவீங்களே, முருகன் அப்படி நிறைய எந்த சாமி கேட்குறேன்? நாங்கள் இந்திய கவர்மெண்ட்டே கேட்டுக்கிறோம். இந்தியன் கவர்மெண்ட் சொல்லுது சிவன் கோயில் கட்ட சொல்லுங்கன்னு. என்ன அங்கே போகுது, ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க சிவன் கோயில். ஏன் ஏன் இத்தனை பேர் சிவன் கோயில் வைக்கிறீங்க அப்படின்னா, எங்கள் சிவன் தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டருக்கும் இறைவா போற்றினாராம். என்னையா அர்த்தம் அப்படின்னு கேட்டால், என் ஊரில் இருக்க தென்னாடு இருக்க எல்லாத்துக்கும் அந்த சிவன் தான் கடவுள். இந்த இறைவன் இந்த உலகம் முழுவதுக்கும் இருக்கிற ஒரே கடவுள் அந்த இறைவன் ஒருவன் தான் அப்படின்னா. ஓ அப்படியா, இதே தான் எங்கள் குரான்னு சொல்கிறது, இறைவன் ஒருவனே, அதனால அந்த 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 சாமியை வச்சிருங்க, அந்த சாமி வச்சு கோயில் கட்டிடுங்க அப்படின்னா கோயில் கும்பாபிஷேகம் அது ஆயிட்டு இருக்கும்போது எல்லாம் ஃபைனல் ஆச்சு. அந்த ராஜா ராணின்னு கூப்பிட்றாங்க, வராங்க. அந்த ராணி தலையில் ஒரு பெட்டகம் அழகாக சிரிச்சிருச்ச ஒரு பெட்டகத்தோடு வராங்க. எல்லாம் மரியாதையோட உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னடா இவங்க குரானா குழந்தைய சொல்ல போகிறாங்களாட்டுன்னு கொண்டு போய் உட்காந்து வச்சாங்க. அப்புறம் அந்த ராணி பயபக்தியோட கொண்டு போய் அந்த புக்கை, அந்த பெட்டகத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுலேருந்து திருவாசகம். அந்த திருவாசகத்தை என்ன சொல்கிறாங்க, இந்த நூல் தானே ஒருவனே தேவன் சொல்லிடுச்சு, அப்போ இது நம்ம எல்லாருமே கும்பிடலாம்னு சொல்லி அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதே மாதிரி மதம் மாதிரி இது முஸ்லீம் கண்ட்ரி. ஒரே ஒரு கிறிஸ்டின்னு பீட்டர் துரைன்னு 1800ல் வாழ்ந்தவர், மதுரையே ஆண்டவர். அவர் என்ன பண்ணுறார், பயங்கரமான மீனாட்சி பக்தர்.
டெய்லி இப்போ அவர் உள்ளே போக முடியாதுல்ல, வெளியே இன்னும் சாமி கும்பிட்டுக்காரு. டெய்லி நம்ம ஒரு நாள் பயங்கர மழை வெள்ளம் போயிட்டே இருக்கு. இவர் தூங்கிட்டே ஐயோ மக்கள் என்ன ஆவாங்கன்னு தெரியலையே, இப்படி ஆகிட்டு இருக்கே, நம்ம என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு குழந்தை ஓடி வருது. பீட்டர் வெளிவா அப்படின்னாங்களாம். உடனே அந்த பீட்டர் என்னென்ன யாரோ கூப்பிட்றாங்களேன்னு சொல்லி குழந்தை ஏதோ இதாச்சுட்டுக்கு வெளியே ஓடி வந்தோடனே அந்த வீடே இடிஞ்சு விழுந்துருது. அந்த வீடு விழுஞ்சு விழுந்தோடனே அவருக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ நம்ம எப்படி காப்பாற்றப்பட்டிருக்கோமே அப்படின்ட்டு. அந்த குழந்தை ஏதோ நம்ம குழந்தை காப்பாற்றி திடீர்னு அந்த குழந்தை ஓடுது. என்னடா இந்த பொண்ணை வெளியிட்டு ஓடி பார்த்து நேராக மீனாட்சி அம்மன் கோயில் போய் மறைஞ்சு போச்சு. ஓ, இந்த மீனாட்சி தான் என்னை காப்பாற்றிருக்கா அப்படின்னு உணர்ந்து அந்த பீட்டர் என்ன பண்ணார் தெரியுங்களா? தங்க காலணிகளை, வைரம் வைடூர் பண்ண காலணிகளை அந்த மீனாட்சி அம்மனுக்கு கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து தெரிகிறது சாதி மதம் எல்லாரும் அப்பாற்பட்டு நம்மளுடைய ஆன்மீகம் பயணம் இன்னும் தொடர்ந்து இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொருவரும் காதலுங்கிறது தவறான இல்லை, எல்லாரும் மக்களிடத்திலும் கொடுக்க இந்த ஆன்மீக இந்த பிரபஞ்சத்தோட ஒழியணும்னா ஆன்மீகமே சிறந்தது என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
மிகவும் சிறப்பு, ரொம்ப நல்லா பேசினாங்க. இது வந்து.